தவெக வந்து இந்த விமர்சனங்களை அணுகக்கூடிய விதம்ங்கிறது ஒரு இருக்குல்ல, அது வந்து இப்போ ஒவ்வொரு பக்கமாக ஒரு அட்டாக் மோடு இருப்பதை நம்ம புரிஞ்சு. புதுசாக ஒரு கட்சி வந்தது அப்படின்னா கட்சி எல்லாரும் அட்டாக் பண்ணுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அந்த கட்சியை நோக்கி அனைத்து கட்சியும் போகும்போது அரசியல் கட்சி களத்தில் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் தான். எப்படி இருக்கு? ஒரு மாதிரி பயமா இருக்கிற மாதிரி இருக்கிறதா சூழல்ல?
இல்லை, இன்ஃபேக்ட் அவர் இது வந்து விக்கிரவாண்டியிலே இதுக்கான பதில் சொன்னார்.
ம்
பாசனாலே புரிஞ்சிக்க தெரியாத ஒரு புது குழந்தைக்கு பயம்னா மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை அங்கே கோட் பண்ணியிருப்பார்.
ம்
இது வந்து எல்லா கட்சிகளையுமே வந்து பொதுவாக தான் தவெக வந்து விமர்சனம் பண்ணுது. எல்லா கட்சியில இருக்கக்கூடிய தவறுகளையும் வந்து விமர்சனம் பண்ணுது.
அப்படியா?
ஆமாம். ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை நீங்கள் விமர்சிக்கலை, இவங்களை போதுமான அளவு விமர்சிக்கலை, இவங்களை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க, எங்களை பற்றி தான் பேசுறீங்கன்ற கிளைம் எடுத்துக்கிறது அந்தந்த கட்சிகள் தான். இன்னைக்கு களத்தில் இல்லாத கட்சிகள் நாங்கள் ஏன் அவங்கள பற்றி பேசணும், களத்துக்கு சம்மந்தம் இல்லாத கட்சிகள் நாங்கள் ஏன் அவங்களை விமர்சிக்கணும்னு ரெண்டு வார்த்தை சொன்னார். அப்படி சொல்றதா இருந்தால் அவர் நீங்கள் இப்போ இப்படி அதிமுக வந்து கிளைம் பண்ணிக்கிறத உண்மையாக இருந்தால் அதிமுகன்ற பேர் சொல்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அஇஅதிமுகவை அவர் வந்து நாமக்கல்ல விமர்சனம் பண்ணியிருக்கார். அஇஅதிமுகவோட இன்னைக்கு கட்சி நிலைப்பாடை விமர்சனம் பண்ணியிருக்கார். அப்போ விமர்சனம் பண்ணாமல் போக வேண்டிய அவசியம்.
அஇஅதிமுக விமர் நீங்க இடையூறு பாருங்க, இடையூறு மன்னிக்கணும். அஇஅதிமுகவை விமர்சிச்சாரா, அந்த கட்சியினுடைய தலைமையை விமர்சிச்சாரா?
அஇஅதிமுக இன்னும் இருக்கக்கூடிய தலைமை அது எப்படி அங்கே வந்தது, அந்த கட்சியோட நிலைமை, இது மொத்தத்தையும் அந்த கட்சியோட தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி எல்லாத்தையும் சேர்த்து அட்ரஸ் பண்றாரு.
சரி.
இது ஒரு விமர்சனமா அப்பயும் பார்த்தாங்க. ஆனா இது வந்து அந்த களத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அவர் அட்ரஸ் பண்ணதான் நான் பார்க்கறேன். இன்னைக்கு அதே போலதான் அவர் வந்து களத்துல இல்லாதவங்கன்னு சொன்னார். நீங்க களத்துல இல்லாதவங்கன்னு அஇஅதிமுகன்னு அஇஅதிமுக புரிஞ்சுக்குது. களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்கன்னு சொன்னோடனே நாங்க எங்களை தான் சொல்றாரு, நாம் தமிழர் புரிஞ்சுக்குது.
ம்
பாஜக விமர்சனத்தை நீங்க கூர்த்திட்ட வேண்டும்னு கேட்கறவங்களுக்கும் இது பதில்.
ம்
பாஜகவுக்கும் தமிழக தேர்தலுக்கும் தமிழகத்திற்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்ன்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறார்.
ம்
அப்ப அந்த இடத்துல என்ன பதில்? அப்ப பாஜகவை ஐயா தனியாவா?
நாலு எம்எல்ஏ ஆல்ரெடி இருக்காங்கல்ல, நாலு எம்எல்ஏ ஆல்ரெடி இருக்காங்கல்ல.
யார் தயவுல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்துல திமுக தயவுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
இல்லை, தயவுன்னு சொல்றது வந்து ரொம்ப ஒரு கடினமான ஒரு சொல்லாக இருக்கும்.
சரி அப்ப இப்படியே திருப்பி போடுங்க.
கூட்டணியின் அடிப்படையில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனை தொகுதியில பாராளுமன்றத்துல, ஏன்னா பாராளுமன்ற தேர்தல், அவங்க கிட்ட பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு, சிட்டிங் பிரதமர், தேர்ட் டேர்ம் வராரு.
இல்லை, நான் நீ உங்க நீ உங்க நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் இப்போ இப்போ சட்டமன்ற தேர்தல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல ஏற்கனவே எம்எல்ஏக்கள் நான்கு பேர் இருக்கிறாங்கிற அடிப்படையில் தானே அவர்கள் கேட்பார்கள்.
இல்ல அடிப்படையில இல்ல அடிப்படையில நான் வந்து தேர்தல் களத்தை பார்க்கறது வந்து கொஞ்சம் மாறுபட்டு பார்க்கறேன்.
அந்த சூழல் தானே இருக்கு. சரி.
தேர்தல் களத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்னாடி தவெக இல்லை.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையுமே வந்து அவங்க நாங்கள் அட்ரஸ் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து இடைத்தேர்தலையும் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணல. நாங்கள் ஃபோக்கஸ் பண்றது தமிழகத்தோட இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முடிவெடுக்கிறாங்க.
சரி.
இந்த நேரம் வரைக்கும் தமிழகத்தில் தாவேக்கான்ற ஒரு கட்சி தேர்தல் களத்தில் இல்லை.
ம்
அப்போ மற்றவங்களுக்கு வாக்கு போறது ரொம்ப யதார்த்தம்.
ம்
ஆனால் அது தாவேக்கான ஒரு கட்சி வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு கிராவிட்டி இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு, ஒரு ஃபாலோயிங் இருக்கும்போது ஆப்வியஸ்லி அவங்களுக்கு சில வாக்குகள் வருது.
ம் ரைட்.
அதை நான் வந்து முப்பதுன்னு சொல்லுவேன், சில பேர் மூணுன்னு சொல்லுவாங்க.
அது எத்தனையோ சதவீதம் இருக்கலாம். ரைட்.
ஆனால் ஏற்கனவே இருந்த கட்சிகள்ல இருந்தால் அந்த வாக்கு பிரியுதுன்றது ஏற்றுக்க முடியுது.
ம் ஆ ரைட்.
அப்போ என்ன இதுல புரிதல்னா, இருந்த வாக்குகள் யாருக்கும் அப்படி இருக்க போறது இல்லை.
எல்லாருக்கும் ஒரு சதவீதமாவது குறைய போகுது, அதை தவெக அறுவடை பண்ண போகுது. அதுக்கு நீங்க திமுகன்னு சொன்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்வீங்க, தாவே அஇஅதிமுகன்னு சொன்னா அவங்களுடைய நலிவுற்ற நிலை இல்லை நாலு ஃபேக்ஷனா இருக்கிறத சொல்வீங்க, நாம் தமிழ் சொன்னீங்கன்னா அவங்களோட கிரெடிபிலிட்டி குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறத சொல்லலாம், இல்லை இளைஞர் ஃபோர்ஸ் தவெக பக்கம் போறதை சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆனா எல்லாருடைய வாக்கு வங்கி சரிஞ்சுக்கிட்டு இருக்குன்றது தான் அடிப்படையில். அப்போ தாவேக்கான்ற அந்த நியூ ஃபோர்ஸ் அன்டெஸ்டடா இருந்தாலும் இங்க ஒரு கிராவிட்டி இருக்கு. இதால மக்களோட எழுச்சியிலையும் இந்த மக்கள் அலையிலையும், அரசியல்ன்றது ஒரு கடல்னா அங்க தேர்தலை கணிக்கக்கூடியது ஒரு அலை. அந்த அலை தவெக பக்கம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருநூறு சதவீதம் இருக்கு. அதை எல்லாரையும் கண் கூட பார்க்க முடியுது. இன்னைக்கு என்ன அஇஅதிமுக இந்த இடத்துல நாங்க அஇஅதிமுக விமர்சனம் பண்ணாம அஇஅதிமுக
இல்லை, ரொம்ப மிகையா இருக்கும் ஆனந்தஜித். நீங்க எதிர் சொல், அதாவது நம்ம பக்கம் இருக்கு, நீங்க கிராவிட்டி இருக்குன்னு சொல்றது வந்து எல்லாருமே யூனிவர்சல் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க தவெக. ஏன்னா ஒரு புதிதாக ஒரு கட்சி நோன் ஒரு ஒரு ஃபேக்டர் இருக்கக்கூடிய நேரத்தில் நேச்சுரலி ஒரு மைக்ரேஷன் இருக்குங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு டூ ஹண்ட்ரட் பெர்சன்டேஜுங்கிறது ஒரு எக்ஸக்ரேஷனாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு
இல்ல, நான் சொன்ன டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாக்கு வங்கின்னு சொல்லல, அப்படி ஒண்ணு இருக்கிறத இல்ல இல்ல அப்படி ஒரு வேவ் இருக்கிறத நான் நம்புறேன், நான் ரொம்ப ஸ்டான்ச்சா நம்புறேன்னு சொல்றேன்.
இல்லை, நீங்கள் அலையே இரு இரநூறு சதவீதம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்
அதை தான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மீன் பண்ணேன்.
அதுதான் நான் கேட்குறேன். நீங்கள் உங்களுடைய ஸ்டான்ச் பிலீஃபுக்கு தான் நான் என்ன கேட்குறேன்னு கேட்குறேன். நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு நகர்வு இருக்குன்னு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறதை பார்த்தால் அடுத்த ஆட்சியே நாங்கள் அமைப்போங்கிற மாதிரி அந்த சொல் அந்த அந்த இடத்துக்கு தான் நாங்கள் சொல்கிறீங்க.
ஆமா ஆமா, மாற்று கருத்தே இல்லை.
ம்
நாங்க அந்த இடத்த நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தவெக வேற யாரையும் முதல்வர் ஆக்கிறதுக்கோ இல்லை இந்த இடத்துல செகண்ட் ரோல் பிளே பண்றதுக்கோ வரல. தமிழக அரசியல் களத்துல பிரைம் ரோல், தமிழகத்தின் political பிரைம் பவரா வந்து தவெக வளர்ந்துகிட்டு வருது. அது ஆல்ரெடி நம்மளால கணத்துல உணர முடியுது. அது எல்லா இடத்துலையும் இது வந்து வந்து ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெர்செப்ஷன் பேட்டில். இந்த பெர்செப்ஷன் பேட்டில் நம்மளால உணர முடியும், ஆனா டேட்டாவா சொல்ல முடியாது.
சரி சரி.
இன்னைக்கு அஇஅதிமுக எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் வரைக்கும் நம்ம பேசணும் அப்படின்னா, தம் நம்ம இந்திய பாரத நாடை பொறுத்த வரைக்குமோ இல்லை தமிழகத்தை பொறுத்த வரைக்குமோ நம்மளுடைய சாகச்சிறந்த பெருமையை நம்ம கொண்டாடக்கூடியது என்னது? வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. வேற வேற மொழி, வேற வேற முகம், வேற வேற மாதிரி இருந்தாலும் நம்ம எல்லாரையும் கனெக்ட் பண்றது ஒரே மொழி, ஒரே தாய்நாடு. இந்த வேற்றுமையில் ஒற்றுமையே அஇஅதிமுக மறந்துட்டாங்களோ எனக்கு ஒரு அச்சம் வருது. ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தர் வந்தா தாவேக்கால இணைஞ்சிக்க கூடாது, தாவேக்காக்கு இப்படி ஒரு மல்டி ஃபேசட் ஃபிளேவர் இருக்கக்கூடாதுன்றது யாரோ ஒருத்தரோட பேச்சு மாதிரி தெரியல உங்களுக்கு. ஒரே நாடு, ஒரே உணவு, ஒரே கலர்னு சொல்ற யாரோ ஒருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ் அஇஅதிமுக அதீதமா இருக்கிறதுனால தான் அந்த கட்சி ஒரே மாதிரி இருக்கணும். இப்ப அந்த கட்சி மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் பொடி பொடியா நகரும் போது, தவிடு பொடியா போகும்போது இப்ப இதுக்கு பதில் சொல்ல முடியாம,
ரசிகர்கள் வந்து சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சா பரவாயில்ல. இன்னொரு இன்னொரு ஆஸ்பெக்ட், ரசிகர்கள் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு நீங்கள் பொறுப்பு கொடுக்குறீங்க. அந்த பொறுப்பை நோக்கி அவர்கள் அந்த பொறுப்பை பொறுப்புடன் சுமக்கிறார்கள். அந்த சுமந்து வரத்து கட்சி களத்தில் வருகிறது. அது ஆனா திடீர்னு வந்த உடனேயே எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்கின்ற போது அந்த கேள்வி வரத்தானே செய்கிறது.
அதாவது நீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஆளுமைகள், அவர்களுக்கு உண்டான வரலாறு, அவர்களுடைய திறமைகள், அவங்க சரித்திரத்துல என்னென்னலாம் சாதிச்சிருக்காங்கன்ற கணக்குன்னு ஒண்ணு இருக்கு. அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை. இப்போ எனக்கு அக்கா வந்து மாற்றுக் கட்சியினர் தான், ஆனா அவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதை, அவங்களுடைய எக்ஸ்பர்டீஸ்க்கோ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க வேண்டிய மரியாதை நான் கொடுத்ததாகணும்.
சரி.
அந்த பண்பு தாவேக்கால இருக்கு. அதே போன்ற ஒண்ணுதான் இன்னைக்கு என்ன கேட்டா, என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா, ஐயா செங்கோட்டையன் தான் இன்னைக்கு தமிழகத்திலேயே senior most seasoned politician. M G R அவர்களாலே கை காட்டப்பட்ட மாவட்ட செயலாளர், எம்ஜிஆர் அவர்கள் முதல் தேர்தலில் இவர் எம்எல்ஏ.
அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் ஐயா அரசியலே இல்லை, ஐயா எடப்பாடியார் எந்த சின்ன பதவியில இருந்தான்னு தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அப்படி ஒரு அரசியலா அவரை வந்து தனிமைப்படுத்த முடியும், அவருக்கு ஒரு இடம் இல்லாம ஆக்க முடியும்னா அப்ப அந்த இடத்துல தவெக நிற்கும். இன்னைக்கு அஇஅதிமுக இருந்து வெளியேறிய எவ்வளவு பேர் எங்க போனாங்க? திமுக போனாங்க. அஇஅதிமுகன்ற ஒரு கட்சி திமுகவை தீய சக்தி என்று குறிப்பிட்டு திமுகவை எதிர்ப்பதே political இஷ்யூவா அந்த கட்சி.
இல்லை, நீங்கள் சுவாமிநாதன் சொன்னால் மற்ற விருந்தினர்களை விட உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக நேரம் எடுக்கிற காரணம் என்னென்னா, நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய கேள்விகள் நிறையா இருக்குது, எல் களத்தில் இருக்கவங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அஇஅதிமுகன்னு சொல்கிறீங்க, களத்தில் நிற்கிறோன்னு சொல்கிறீங்க, எம்ஜி எம்ஜிஆர் அவர்களை முன்னிறுத்துறீங்க, ஜெயலலிதா மேடம்னு சொல்கிறீங்க, பாக்கெட்டில் வச்சுட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் கேட்டு சாமிநாதன் அவர்கள் வரிசையாக ரெண்டு மூணு கேள்வி கேட்டார். பிரதமர் மோடி அவர்கள் இது படம் இல்லாமல் ஒரு பாஜக காரன் வந்து மோடியோட அவர்களை படத்தை வைத்துக்கொண்டு திமுகவில் போர் ஒரு சேர முடியுமா? இந்த கேள்வியெல்லாம் வரத்தானே செய்யுது. அது வந்து ஒரு எக்ஸ்பெக்டடு குவைரிஸ் தானே, அதெல்லாம் சந்திக்க வேண்டியதானே இருக்கு.
அதுதான் தாவேக்கால இருக்கக்கூடிய ஜனநாயகமா அந்த தலைவருக்கு தவெக கொடுக்கக்கூடிய ஸ்பேஸா நான் பாக்குறேன். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு அஇஅதிமுகல அம்மையார் ஜெயலலிதாவை வழிபட்டவர்கள் கூட திமுகக்குள்ள போகும்போது அஇஅதிமுக எதிர்ப்புலேயே வளர்ந்தது, திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்த அஇஅதிமுக நாங்க போறாங்க.
சரி, ரைட்.
போறவங்க சொல்ற வார்த்தை என்ன? எங்களை நட்டாத்துல விட்டாங்க, அவங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுத்தோம் திமுக சொல்லுது. இது உங்களால இவ்வளவு கான்ட்ரடிக்டா இருக்கும், புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப அந்த இடத்துல அவங்களால அம்மாவோட அவங்க வழிபட்ட அம்மையார் ஜெயலலிதாவோட புகைப்படத்தை வச்சுக்க முடியல. ஆனா அஇஅதிமுகவை விமர்சனம் செஞ்சோம், அஇஅதிமுகவுக்கு மாற்று தாவேக்கான்னு வந்து நின்னோம், திமுக வீழ்த்துவதற்கே நாங்க தான் பிரைம் சக்தி, அஇஅதிமுக அந்த நிலைமையில இல்லைன்றதை கிளைம் பண்ணி தவெக வராங்க. ஆனா அவங்க அந்த கட்சிக்குள்ள அந்த இடத்துல அந்த ஜனநாயகமான அந்த இடத்தை கொடுக்குறாங்க. ஒரு தலைவர் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்னா நம்மளுடைய கொள்கையையும் நம்மளுடைய அரசியல் நிலைப்பாட்டையும் அது பாதிக்கலைன்னா அவருக்கான இடத்தை கொடுக்குறாங்க. இதையே நான் ஒரு பெரிய மெரிட்டா, இதே எல்லாரையும் வந்து என்கம்பஸ் பண்ணக்கூடிய ஒரு அவென்யூவா பாக்குறேன். அந்த பெரிய மனது அந்த தலைவருக்கு இருக்கு, மற்ற கட்சியில இல்ல.
வரேன் சார், வரேன் நிமிஷம் சார். ம் ம் ரைட்.
இப்படிதான் என்னால அதை புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொல்றேன்.